Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி ஒரு வழியாக நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எஸ், விஜய், நிவின், நம்மளோட பசுபதி எல்லாருமே இருக்காங்க. பசுபதி விஜயோட வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு தானே சொல்லியிருந்தாங்க. எப்படிரா சடனாக வந்து வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணாங்க பசுபதியை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே வந்து நிவினும் இருக்கார். நிவின் வந்து விடிஞ்சதும் விடியாததுமா தன்னோட வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பரபரப்பாக இருந்துகிட்ருக்காரு. ஆனால் இங்கே வந்து நிவின் வந்திருக்கிறத பார்க்கும்போது காவேரியோட பர்த்டேவாக இருக்குமா, அதோட ஸ்பெஷலாக தான் இங்கே வந்து பசுபதி, நிவின், அப்புறம் அதே மாதிரி இதே வீட்டில் தான் கங்கா, குமரன் எல்லாருமே வந்து இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் விஜய் சேதுபதி சாரை பற்றி பேசி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு காவேரியோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக தான் எல்லாருமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது விஜயோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த பர்த்டே செலிப்ரேஷனில் காவேரிக்காக வாங்கின அந்த வீட்டை வந்து கிஃப்ட் பண்ணி காவேரி கிட்ட தன் மனசில் இருக்கிற விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. காவேரியோட பர்த்டேல இது எல்லாம் நடக்குமா? விஜய் அவரோட மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லுவாரா? வீட்டை கிஃப்ட் பண்ணுவாரா? காவேரி ஏற்றுக்குவாங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு பக்கம் வெண்ணிலாவை தேடிட்டு இருக்காங்க இல்லையா? வெண்ணிலாவை தேடிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா மேரேஜ் முடிஞ்சு கொஞ்சம் பிஸியாக இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் அவங்களோட ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் முடிச்சு சென்னை வந்துட்டாங்க. திடீர்னு ஷூட்டிங் வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சடனாக பர்த்டே ஃபங்க்ஷனில் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நின்ற போகிறாங்க. அது ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது. என்ன அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்து என்ன? இது பர்த்டே செலிப்ரேஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.